குடும்பத்துக்கு வேணுங்கிறத எல்லாத்தையும் சொந்த வீடு எல்லாம் கட்டி, நானாக லவ் மேரேஜ் தான் பண்ணியிருந்தேன். லவ் மேரேஜ் பண்ணி அவங்கள நல்லா செட்டில் பண்ணி என் பொண்ணுக்கு இன்றைக்கி நல்லா ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன். எல்லாத்தையும் செட்டில் பண்ணி கொடுத்துட்டு தான் என்னோடய ஆசைகளுக்காக தான் வந்திருக்கிறேன். 45 வருஷம் குடும்பத்துக்காக வாழ்ந்திருக்கிறேன். நான் இதுக்கப்புறம் எனக்காக ஒரு ஆசைக்காக ஒரு 5 வருஷம் நான் சினிமாவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அவங்களும் எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. நம்பிக்கை நாயகன் அஜித் சார் தான்.
அஜித் தான்.
ஆமாங்க.
ஓகே.
ஏன்னா எந்த வித பின்புலமும் இல்லாமல் நம்ம இப்போ நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன் இல்லைங்களா உங்கள்கிட்ட, அதே போல் அவர் வந்தவர் தானே.
ஓகே.
நிறைய சம்பாரிச்சிருக்காரு, நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருந்திருக்காரு, வாங்கிட்டு இருக்காரு. அதை எல்லாத்தையும் விட்டுட்டு தான் மக்களுக்காக எதை செய்யலான்ட்டு வந்திருக்காரு. இது எப்படி என்ன ஆகும் எப்படி ஆகுங்கிறத காலம்தான் கணிக்கணும், மக்கள் தான் கணிக்கணும். எனக்கு உண்மையிலேயே இதெல்லாம் ஒரு பெரிய காட் கிஃப்டாக தான் நினைக்கிறேன். இந்த மாரிசன் படம், பகத் பாசில் சாரோட என்ட்ரியை படத்தில் என்ட்ரியே நம்ம தான், டைட்டிலுக்கு முன்னாடியே நம்ம சீன் தான் வரும். இதெல்லாம் இறைவனும் இயற்கையும் நமக்கு கொடுத்த ஒரு பரிசுன்னு தான் நான் சொல்ல முடியும். தனுஷ் சார், சூர்யா சார், கார்த்தி சார் கூட 2 படம் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
வா வாத்தியார் பண்ணியிருக்கேன். அப்போ ஜப்பான் டூர் படம் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இறைவன் கொடுக்க இயற்கை கொடுக்க நம்ம காத்துட்ருக்கிறேன் இணைந்து நடிக்கணுன்ட்டு.
நல்ல விஷயம் சார். இப்போ உங்கள் வீட்டாரோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது சார்? அதாவதுன்னா நீங்கள் பாட்டுக்கு வந்து சினிமா சினிமான்னு போயிடுறீங்க, எங்களை கவனிக்க மாட்டேன்றீங்க, எல்லா வசதியும் இருக்குது, நீங்கள் ஏன் போகிறீங்க அப்படின்ற மாதிரி தடைகள் ஏதாவது வந்துதா?
உண்மைங்க சார். இல்லை சார், நான் குடும்பத்துக்கு வேணுங்கிறத எல்லாத்தையும் சொந்த வீடு எல்லாம் கட்டி, நானாக லவ் மேரேஜ் தான் பண்ணியிருந்தேன். லவ் மேரேஜ் பண்ணி அவங்கள நல்லா செட்டில் பண்ணி என் பொண்ணுக்கு இன்றைக்கி நல்லா ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன். எல்லாத்தையும் செட்டில் பண்ணி கொடுத்துட்டு தான் என்னோடய ஆசைகளுக்காக தான் வந்திருக்கிறேன். 45 வருஷம் குடும்பத்துக்காக வாழ்ந்திருக்கிறேன். நான் இதுக்கப்புறம் எனக்காக ஒரு ஆசைக்காக ஒரு 5 வருஷம் நான் சினிமாவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அவங்களும் எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. ஃபேமிலி அவங்க பார்த்துக்கிறாங்க, எல்லாம் இருக்காங்க. என்ன நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், கஷ்டப்படும் போது நம்ம தனியாகவே கஷ்டப்பட்டுக்குவோம், சந்தோஷமாக இருக்கும்போது ஃபேமிலியை கூப்பிட்டு வந்துடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு உழைப்பும் சரி முயற்சியும் சரி என்னோடய தனிப்பட்ட முறையில் போயிட்டுருக்குங்க சார்.
சரி. உங்களை தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு பாராட்டின ஒரு டைரக்டரோ ஒரு நடிகரோ யாருன்னு யாரை சொல்லுவீங்க?
அப்படி பார்த்தீங்கன்னா இப்போது இந்த சீரியலில் கூட பார்த்தீங்கன்னா லட்சுமி சீரியலில் டைரக்டரு அப்படியே டென்ஷனாக இருந்தார்.
நல்ல
ஓ கரெக்டாக பண்ணிடுவில்ல அப்படி இப்படின்னாரு. ஏன்னா ஃபஸ்ட் டைம்
அவர் பேர் சொல்கிறேன் தெரியல.
லட்சுமி சார் சீரியலோட டேரக்டரு.
சரி சார், ஓகே.
அப்புறம் ஷார்ட் ஓகே அப்படின்னு நல்லா பண்ணிருக்கலாம். டைம் வேறு ஆகிடுச்சு, க்ளோசிங் டைமுங்கிற மாதிரி ஆகிடுச்சு. அப்புறம் பேக்கப் சொல்கிற டைம் ஆயிடுச்சு, சீக்கிரம் முடிக்கணும் அப்படிங்கிறது டென்ஷனில் பதட்டத்தில் இருந்தார். அப்போ சரி பண்ணிடுவாரா அவர், கரெக்டாக பண்ணிடுவார். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு அவங்க பண்ணி அவங்க பார்த்ததில்ல. ஸோ ஓகே சார், டயலாக்கில் ரெடியாக இல்லை, ஓகே ஓகே சார். பார்த்தா ஷார்ட் ஓகேன்னாரு. ஒன்றும் ஐயோ நல்லா பண்ணுறாரு அவர். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அது ஒரு ஏஜென்ட் மூலியமாக தான் நான் போனேன் அந்த சீரியலுக்கு. அதை பார்த்துட்டு நடித்ததை பார்த்துட்டு ஓ நல்லா பண்ணுறாரு அவர், அவர் நம்பர் வாங்கிக்க, அவர் பேர் என்னன்னு எல்லா டீட்டெயில் வாங்கிக்க, அடுத்த சீரியல் நம்ம டேரெக்டாக ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அதே போக படங்கள்லேயும் ஒரு 4-5 படங்கள் அந்த மாதிரி நடந்திருக்கு.
நல்லா இருக்காரு, ஆள் கரெக்டாக பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி போட்டு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இயக்குனருக்கும் சொல்லியிருக்காங்க, யூனிட்லேயும் சொல்லியிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் பத்தாதுங்க சார். நம்ம இன்னும் நிறைய பண்ணணுங்கிற ஆர்வம் தான் அதிகமாக இருக்குது. அதுக்குண்டான முயற்சிகளும் பயிற்சிகளும் போயிட்டுருக்குங்க சார்.
வாழ்த்துக்கள் சார்.
நன்றிங்க.
இப்போ அடுத்தது இப்போது சீரியல் எடுத்தாலும் சரி, cinema எடுத்தாலும் சரி, எதனா ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிற மாதிரியோ இல்லை வந்து சாப்பிட்ற மாதிரியோ காமிச்சாக்கா உண்மையிலேயே வந்து அவங்க சாப்பிட்ற மாதிரி ஒரு ஆக்ட் பண்ணுறாங்க, இல்லை பண்ணுறாங்க, சில பேர் எடுத்து வைக்கிறாங்க.
சரி சரிங்க. ம்
அது வந்து உண்மையிலேயே நடக்கிற ஒன்று.
ம்
அதே மாதிரி காஃபி கூட குடிக்க பார்த்தா காலி டம்ளராக தான் இருக்கும், நான் பார்த்துருக்கேன்.
அப்படிங்களா?
அது அது உண்மையா?
இல்லை சார், எல்லாமே இருக்கும். பெரும்பாலும் எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் இருக்கும். அது take one more one more one more போயிடுச்சுன்னா அது திருப்பி திருப்பி அந்த இடத்துல அரேஞ்ச் பண்ண முடியாதுங்கிற ஒரு காரணத்துக்காக சாப்பிட்ற மாதிரி நடிப்பாங்க. டக்குன்னு சாப்பிட்டாங்கன்னு வைங்க, அடுத்த ஷாட் வந்துச்சுன்னா ஒன் மோர் வந்து யாரோ ஒருத்தர் மிஸ்டேக் பண்ணுவாங்க. நீங்கள் பேக்ரவுண்ட் ஆர்டிஸ்ட், மெயின் ஆர்டிஸ்ட் பண்ணலனாலும் பேக்ரவுண்டில் இருக்கிற ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஆகட்டும், இல்லை பேக்ரவுண்டில் வேறு ஏதோ ஒரு பிரச்சனைங்கனால அது டேக் ஒன் மோர் போகும். அப்போ அந்த இடத்துல டக்குன்னு ரெடி பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால நாங்கள் அப்படியே சாப்பிட்ற மாதிரி சில விஷயங்களை அப்படி பண்ண தான் செய்வோம்.
ஓகே.
சில நேரம் ஒன் மோர் ஏதாவது சிந்திரும், இல்லை ஏதாவது காபி ஏதாவது கொட்டிடும் அடுத்த டேக் போக்குள்ள. சில நேரம் வேணால் அந்த மாதிரி நடந்திருக்கலாம். பெரும்பாலும் உங்களுக்கு எல்லா ஃபுட்டெல்லாம் எல்லாமே இருக்கும்.
இருக்கும்.
ஆமாங்க.
இல்லை எனக்கு காஃபி வந்து காலி டம்ளர் பார்த்த மாதிரி இருக்கும், சும்மா ஒரு
அதான் சார், ஏதோ ஒரு இதில் அது கொஞ்சம் ஏதாவது மிஸ் ஆகிருக்கும்.
ஓகே.
சரி, அந்த இடத்துல அதுக்குண்டான ப்ரிப்பரேஷன் டைம் அது இதெல்லாம் ஷார்ட் முடிக்கணுங்கிறதுல அப்படி கூட பண்ணியிருக்கலாம்.
ஓஹோ.
பெரும்பாலும் இடத்துல காஃபி கொடுப்பாங்க.
சரி.
ஆமாங்க.
உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வில்லன் நடிகர் யார் சார்?
யாருன்னு சார் சொல்கிறது? ஒன்றா ரெண்டா நிறைய பேர் இருக்காங்க.
சொல்லுங்கள் சார்.
நம்பியார் சார் ஆகட்டும், அசோகன் சார் ஆகட்டும், ஏன் ரகுவரன் சாரு, இப்போ நிறைய ஆர்டிஸ்ட், பிரகாஷ்ராஜ் சார், நிறைய நீங்கள் ஒரு பிரபலங்களை தாண்டி அடுத்தடுத்த வில்லங்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க சார். வியந்திருக்கிறோம் அந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொரு படத்துலையும். இப்போ சமீபத்தில் ஒரு புது படம் பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் மிரட்டலாக பண்ணியிருந்தார். இந்த மாதிரி நிறைய படங்களில் ஒவ்வொருத்தரும் இருக்காங்க. நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம வில்லனாக நடிக்கணுங்கும் போது இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளும் கற்றுக்குறோம்.
சரி.
ஆமாங்க.
ஸ்டண்ட்டு பண்ணுவீங்களா சார் நீங்கள்?
பண்ணியிருக்கேன் சார். 2-3 படத்தில் ஸ்டண்டெல்லாம் பண்ணியிருக்கேன்.
பண்ணியிருக்கீங்க.
ரோப்பெல்லாம் கட்டி போட்டு இழுத்துருக்குறாங்க.
ஓகே.
அந்த அனுபவம்லாம் இருக்குது.
இப்போ சமீபத்தில் கூட ஒருத்தர் ஸ்டண்ட் மாஸ்டர் ஒருத்தர் இறந்துட்டார்.
ஆமாங்க சார்.
பாவம்.
அதாங்க, அது
ஸோ இப்போ இந்த மாதிரி வந்து உயிரை பணையம் வச்சு பண்ணுறாங்க. ஆனால் வந்து இல்லை, அது வந்து சில இடத்துலலாம் வந்து டூப் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு வேறு மாதிரி பண்ணுறாங்க.
உண்மைதான் சார்.
ஆனால் வந்து சில இடத்துக்கு வந்து நிஜமான ஆட்களை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றாங்க.
ஆமாங்க.
இது எந்த அளவுக்கு உண்மை சார்? இது இது சில இதெல்லாம் அவங்க வந்து ஃபிக்ஷன்னா சயின்ஸ் ஃபிக்ஷன் மாதிரினாக்கா எல்லாமே வந்து கிராஃபிக்ஸ் மாதிரி காமிச்சிட்டு போயிடுவாங்க.
ஆ
சில இடத்துல உண்மையிலேயே பண்ணுறாங்க.
ஆமாங்க. ஆமாம் சார். இவ்வளோ வர இத்தனை வருஷமாக அப்படி தான் இருந்தது. அதுக்கு தான் டூப்பு ஆர்டிஸ்ட் வச்சுருப்பாங்க. அவங்கள தான் அதெல்லாம் பண்ணுவாங்க. சில ஷார்ட்ஸ் வந்து அவங்க ஹீரோஸே கூட பண்ணுவாங்க. ஒரு சில ஆர்டிஸ்ட்டு துணிஞ்சு பண்ணுவாங்க.
ஓகே.
ரியாலிட்டி வேணும், நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியே பண்ணுவாங்க ஒரு சில ஷார்ட்ஸு.
ம்.
மற்றதுக்கு வந்து டூப்ஸ் பண்ணுவாங்க. இப்போ டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆகிடுச்சு இல்லைங்களா? இப்போ ஏஐ வந்துருச்சு. அதனால் சில மாற்றங்கள்லாம் இருக்கும்.
ஓகே.
ஒரு சில படங்களில் சில மாற்றங்களோடு தான் பண்ணுறாங்க.
ஓஹோ!
பெரும்பாலும் நீங்கள் அப்படி தான் இருக்கும்.
ஓகே. நீங்க விரும்பி ரசிக்கிற ஒரு ஹீரோனா யாரா இருப்பாங்க சார்?
<laughs> நான் சினிமாவில் இருந்துட்டு அப்படி யாரையும் பர்டிகுலராக சொல்ல முடியாது.
இல்ல உங்களுக்குன்னு ஒரு
இருந்தாலும் நம்பிக்கை நாயகன் அஜித் சார் தான்.
அஜித் தான்.
ஆமாங்க.
ஓகே.
ஏன்னா எந்த வித பின்புலமும் இல்லாமல் நம்ம இப்போ நான் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன் இல்லைங்களா உங்கள்கிட்ட, அதே போல் அவர் வந்தவர் தானே.
ஓகே.
இதெல்லாம் நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக நமக்கு வந்ததுனால நம்ம அவரை சொல்லலாம்.
சரி.
எல்லாமே ஒவ்வொரு விஷயத்தில் நமக்கு ஒன்று ஒன்று பிடிக்கும். சூர்யா சார் ஆகட்டும், நம்ம தனுஷ் சார் ஆகட்டும், நிறைய ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டையும் ஒவ்வொரு விஷயங்கள் பிடிக்கும்.
சரி. சரி.
Vijay sir, Rajini sir, Kamal sir, but
இப்போ இப்போ விஜய் சார் சொன்னது வந்து அந்த வந்திருக்காரு. அரசியலுக்கு வந்திருக்காரு.
ஆமாங்க.
தமிழக வெற்றி கழகம் கொண்டு வந்திருக்காரு.
ஆமாம்.
அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? ஒரு துணை நடிகரா என்ன நினைக்கிறீங்க?
அவரவர் விருப்பம் சார். அவர் ஒன்றும் சும்மா பொழப்பு இல்லாமல் வரல. ஒன்றும் வேலை வெட்டி இல்லை, நம்ம ரிட்டையர் ஆகிட்டோம் சினிமாவிலேருந்து, நம்ம போய் ஏதாவது அங்கிட்டு சம்பாதிக்கலாங்கிறதுக்காக அவர் வரல. நிறைய சம்பாதிச்சிருக்காரு, நல்ல சம்பளம் வாங்கிட்டு இருந்திருக்காரு, வாங்கிட்டு இருக்காரு. அதை எல்லாத்தையும் விட்டுட்டு தான் மக்களுக்காக எதை செய்யலான்ட்டு வந்திருக்காரு. இது எப்படி என்ன ஆகும், எப்படி ஆகுங்கிறத காலம்தான் கணிக்கணும், மக்கள் தான் கணிக்கணும்.
ஓகே. இல்ல தனிப்பட்ட விதத்தில் நீங்க என்ன சொல்ல சாதிப்பாரா?
சொல்ல முடியாதுங்க சார். அரசியல் அனுபவம்னு ஒன்று இருக்குது, அது இருக்குது. மக்கள் செல்வாக்கு இருக்குது. அந்த இளைய தலைமுறையோட செல்வாக்கும் அவருக்கு நல்லா இருக்குது. அது எந்த அளவுக்கு ஓட்டாக மாறும், ஆட்சி அதிகாரத்தை அவர்கிட்ட கொடுக்குமாங்கிறத வந்து காலம் தான் கணிக்கணும், மக்கள் தான் நினைக்கணும்.
ஓகே.
ஆமாங்க.
ஓகே. சார் இப்போ
அதை நம்ம கருத்து சொல்கிறது இல்லை.
வந்து ஒரு சீரியல் எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க சார்.
சொல்லுங்கள்.
அதுக்கு டியூரேஷன்னாக்கா இப்போ வருஷக்கணக்கில் ஓடின சீரியல்லாம் கூட இருக்குது.
ம். ஆமாங்க.
2 வருஷம் 3 வருஷம்.
ஆமாங்க.
அப்போ அதுக்கு அந்த டியூனட் அந்த டைமிங் எப்படி சார் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க? ஏதாவது சொல்ல முடியும்? அதாவது இது டேரக்டர் கிட்ட தான் இருக்குதுன்னு சொல்லக்கூடாது.
அது ஆமாங்க, ஆமாங்க.
ஆனால் அந்த கதை களத்துக்கு இது இது இத்தனை வருஷம் அப்படின்றது முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிட்டு அது எப்படி அமைக்கிறாங்க? ஒரு சீரியல் கதை அமைப்பு எப்படி அமைக்கிறாங்க?
இப்போல்லாம் சேனல் தான் சார். இப்போ முழுக்க முழுக்க எல்லா டிசைனையுமே சேனல் தான் எடுக்கிறாங்க.
ஓகே.
அவங்க அந்த கதையை எப்படி கொண்டு போகணும் பிடிக்கணுங்கிறத அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க.
ஓகே.
அது மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு செல்வாக்காக இருக்கோ அதன்படி அது நகருது, வருடங்களை கடக்குது.
ஓ. சரி.
ஆமாங்க.
இப்போது பல வருஷமாக ஓடுற சீரியல்களுக்கும் 2.5 மணி நேரத்தில் முடிகிற அந்த சினிமாக்கும் என்ன வித்தியாசம்?
சரி.
இப்படி ஒரு எப்படி வித்தியாசம் எப்படி எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
நிறைய வித்தியாசம் இருக்குங்க சார். <laughs> பல வருடங்கள் ஓடுற சீரியல் அது வேற, அது சீரியல் தான். ஆனால் 2.5 மணி நேரத்தில் ஆடியன்ஸை நீங்கள் தேட்டரில் உட்கார வைக்கணும்.
நீங்கள் ஒரு சீன் சரியில்லைனாக்கா எந்திரிச்சு வெளியே போயிடுவாங்க. இன்றைக்கி டக்குன்னு இன்றைக்கி மீடியா பவர் மிகப்பெரும் பவராக இருக்குது. இன்றைக்கி ஆடியன்ஸ் வர்றவங்களாம் தேட்டருக்கு பிரித்து பிரித்து பார்க்குறாங்க படத்தை. அப்போல்லாம் பொதுவாக ஒரு படமாக பார்த்தாங்க. இப்போ எடிட்டிங் எப்படி இருக்குங்கிறாங்க, மியூசிக் சூப்பராக இருக்குங்கிறாங்க. இப்போ எல்லாத்தையும் எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் பிரித்து பார்க்குற அளவுக்கு எல்லாமே இங்கே நெட்டில் கிடைக்குது. எல்லாம் பார்த்துட்டு தான் படத்துக்கு வர்றாங்க. இப்போ அவங்கள சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணி உட்கார வைக்கணும்னா ஒரு கதையாகவும் மேக்கிங்காகவும் நிறைய சிரத்தை இருக்குது. அந்த சிரத்தையெல்லாம் எடுத்து தான் ஒரு படத்தை திரைக்கு கொண்டு வராங்க. ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க, என்ன படம் இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. பட் அதுக்கு பின்னாடி உழைப்பு, பெருத்த உழைப்பு, எத்தனை பேர், எவ்வளோ டீம் ஒர்க்கு தானே அது. அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த 2.5 மணி நேரத்தில் ஆடியன்ஸை உட்காந்து திருப்தியாக ரசித்து வெளியே வரணும், படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது சந்தோஷமாக வரணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய சிரமங்கள் எடுக்கிறாங்க. எல்லாருமே அந்த முயற்சியில் தான் சார் பண்ணுறாங்க. 1 2 ஃபெயிலியர் ஆகலாம். இங்கே நல்ல படம் கெட்ட படம்லாம் கிடையாதுங்க. எடுத்ததில் எது சிறப்பாக இருக்குது, எது சுமாராக இருக்குது அப்படிங்கிற கணக்கு தாங்க.
சீரியல் ஹீரோயின்லேயும் சரி, சினிமா ஹீரோயின்லேயும் யார் ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
சரிங்க. இதுவும் ஒரு டஃப் காம்படிஷன் தான்.
<laughs>
ஏன்னா நம்ம யாரும் சொல்ல முடியும். இந்த பாருங்க, இப்போ திரிஷாவெலாம் இருக்கிறாங்க, எத்தனை வருஷமாக இருக்கிறாங்க ஃபீல்டில்.
சரி.
அவங்களும் ஒரு எங்கள் மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டாக தான் வந்தாங்க. ஃபர்ஸ்ட் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க. ஹீரோயினோட ஃப்ரெண்டாகவும் அப்படி தான் வந்திருப்பாங்க. இன்றைக்கி இப்போ வந்த படங்களில் பார்த்தா இத்தனை வருஷம் கடந்து இன்னமும் அழகாக இருக்கிறாங்க. நாளுக்கு நாள் அழகாக ஆகிட்டே இருக்கிறாங்க, ஏஜ் கூட கூட. இது மாதிரி நிறைய பேர் சொல்லலாம், நிறைய ஆர்டிஸ்ட்டுங்க இருக்காங்க.
ஓகே. சரி, நான் இப்போ நடிக்கணும்னு ஆசைப்பட்டேனாக்கா இவங்க கூட தான் நடிக்கணும்.
ம்,
அதாவது உங்களோட சில சில அபிலாஷைகள் இருக்கும் இல்லையா?
ஆமாங்க.
அந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய விருப்பம் யார் இவங்க கூடலாம் நடிச்சானா ரொம்ப சந்தோஷப்படுவோம் அப்படின்னு யார் யார் சொல்கிறீங்க?
நான் எல்லாரும் கூடயும் நடிக்கணும்னு ஆசைப்பட்றேன் சார். ஏன் இவங்க கூட அவங்க கூடன்ட்டு?
இல்லை, சில பேருக்கு வந்து நான் நடிகர் ரஜினிகாந்த் கூட சூப்பர் ஸ்டார் கூட நடிக்கணும், அந்த மாதிரிலாம் ஒரு ஆசைகள்.
அது எல்லாத்துக்குமே இருக்கணும்ல சார். அது ஒரு பெரிய உச்ச நட்சத்திரம் ரஜினி சார்.
ஓகே.
அவர் கூட நடிக்கணும்ட்டு ஆர்வம் இல்லாத ஒரு மனிதர்கள் யாருமே இருக்க முடியாது. விஜய் சார் கூட பண்ணலான்ட்டு இருக்கோம், கமல் சார் கூட பண்ணணும், நிறைய இருக்குங்க. இப்போ பாருங்கள், இப்போது எனக்கு உண்மையிலேயே இதெல்லாம் ஒரு பெரிய காட் கிஃப்டாக தான் நினைக்கிறேன். இந்த மாரிசன் படம், பகத் பாசில் சாரோட என்ட்ரியை, படத்தில் என்ட்ரியே நம்ம தான் இருக்கும். டைட்டிலுக்கு முன்னாடியே நம்ம சீன் தான் வரும். இதெல்லாம் இறைவனும் இயற்கையும் நமக்கு கொடுத்த ஒரு பரிசுன்னு தான் நான் சொல்ல முடியும். இத்தனை வருஷமாக நான் பட்ட அந்த 5-6 வருடங்கள் நான் எவ்வளவோ கஷ்டங்களை சுமந்து தான் வந்திருக்கிறோம். அதுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய இதாக நிறைய பேர் ஃபோன் பண்ணி பாராட்டினாங்க. பரவாயில்ல, படத்தில் ஒரு நல்ல சீன் வந்து அவர் நடிப்பு அரக்கன் பேர் எடுத்தவர் பாபா சார். அவர் கூட சேர்ந்து நம்ம நடிக்கிறோம், அவர் ஃபஸ்ட்டு சீன் அவர் கூட வர்றோம், அவர் கூட டயலாக் இருக்குங்கும்போது ரொம்ப பெருமையாக இருந்தது. இந்த மாதிரி தான் ஒவ்வொரு நடிகர், இதுவே இயற்கை கொடுத்த ஒரு வரம்னு சொல்கிறேன் நான். அதே மாதிரி ரஜினி சார் கூடயும் கொடுக்கும், கமல் சார் கூடயும் கொடுக்கும், தனுஷ் சார், சூர்யா சார், கார்த்தி சார் கூட 2 படம் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
வா வாத்தியார் பண்ணியிருக்கேன், அப்போ ஜப்பான் ஒரு படம் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இறைவன் கொடுக்க இயற்கை கொடுக்க நம்ம காத்துட்ருக்கிறேன், இணைந்து நடிக்கணுன்ட்டு பெரிய ஆசையோட.
நல்ல விஷயம் சார். இப்போ இவர் லால் சலாம் பண்ணார்ல குணா பாபு ஆக்டர்.
ஆமாங்க சார்.
ஆமாம், அவர் தான், அவரை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க, என்ன சொல்ல வரீங்க?
ஒரு நல்ல தம்பிங்க.
குணா பாபு.
ஆமாம், குணா பாபு வந்து ரொம்ப நல்ல தம்பி. நாங்கள் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மாரிசன் படத்துக்கு ஆடிஷன் போகிற இடத்துல தான் நாங்கள் பழக்கம்.
ஓஹோ!
ஆமாங்க, அதுதான் முதல் முறையாக அங்கே தான் சந்தித்தேன்.
அவர் தான் உங்களை.
ஆமாம், இன்றைக்கி திருக்குறள்னு ஒரு படத்தில் நல்ல ஒரு பெரிய ரோல் பண்ணியிருந்தாப்புல, ஹீரோ ரோல் மாதிரி. அந்த படத்தில் நானும் பண்ணியிருந்தேன். திருக்குறள்லேயும் நானும் ஒரு வணிகராக பண்ணியிருந்தேன். நல்ல தம்பி, நல்லா வளர்ந்து வர்றாப்புல. இப்போ நிறைய படங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறாப்புல.
ஓகே.
அதுபோல் நிறைய நண்பர்கள் இருக்காங்க சார். நான் சென்னை வந்து நட்பு தான் என்னை ஒரு இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கு.
சரி.
இன்றைக்கி ஒவ்வொரு படங்கள்லையும் சரி, இணை துணை இயக்குநர்கள், நிறைய திரைத்துறை சார்ந்த நண்பர்கள், கெட்டதும் சந்திச்சிருக்கேன், நல்லதும் சந்திச்சிருக்கேன், நிறைய நல்லது சந்திச்சிருக்கேன், ஒரு சில கெட்டதுகளும் சந்திச்சிருக்கேன் சினிமாவில்.
சரிங்க சார்.
ஆமாங்க, அது மாதிரி குணா பாபு நல்ல தம்பி, நல்லா வளரக்கூடிய பையன், நல்லா வரும்.
சரி. இப்போ இந்த கொஸ்டின் எதுக்காக கேட்டேன்னாக்கா, திருக்குறள்னு சொல்லிட்டு அந்த அதில் சீரியல் நடிச்சிருக்காங்க.
சொல்லுங்கள். ஆமாம், படங்க, திரைப்படம்.
அது படம் தான்.
ம்.
அதே மாதிரி வந்து நிறைய இது மாதிரி வந்து சங்ககால இலக்கியங்களில் தலைப்பு வச்ச நிறைய படங்களும் வந்திருக்கு, சீரியலுங்களும் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாங்க சார்.
ஸோ அதெல்லாம் வந்து பெருசாக வந்து போகாததுக்கு என்ன காரணம்? பெருசானாக்கா நல்ல நல்ல ஆக்டிங் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ம் ம் ம்.
அது ஏன் போகிற அந்த தலைப்பா இல்லை வந்து அவங்களோட மக்களோட ரசனையற்ற தன்மையா எப்படி?
அப்படி சொல்ல முடியாதுங்க சார். இப்போ பொன்னியின் செல்வன் வந்து நல்லா தானே போச்சு. பொன்னியின் செல்வனே ஒரு வரலாற்று புனைவு தான். அதை தான் நம்ம படமாக பண்ணாங்க. நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி இன்றைக்கி எவ்வளவோ நல்லா வந்திருக்குல்லங்க சார். ம். அன்றைக்கி ஹரிச்சந்திரா படம்லாம் அவ்வளோ இதாக எடுத்தாங்க. இப்போ இன்றைக்கி அதே மாதிரி இந்த கால டெக்னாலஜி இதை வந்து பொன்னியின் செல்வன் நல்லா போச்சு. எல்லாம் குடும்ப குடும்பமாக வந்து பார்த்தாங்களே, அது ஒரு வரலாற்று காவியம் தானே. நம்மகிட்ட எல்லாம் நல்லா பண்ணுறாங்க சார். மக்கள் நல்லபடியாக எடுத்து கொடுத்தா, ரசனையோடு கொடுத்தா அவங்க பார்க்குறதுக்கு தயாராக தான் இருக்கிறாங்க. நம்ம மக்களை குறை சொல்ல முடியாது.
ஓகே.
நல்ல படங்கள் வந்தால் கண்டிப்பாக பார்ப்பாங்க. வரலாற்று படமாக இருந்தாலும் சரி, இதுவும் சரி. இப்போ இந்த திருக்குறள் கூட திருவள்ளுவரோட வாழ்க்கை அது ஒரு பார்ட் எடுத்து தான் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அது கரெக்டாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலைங்கிறது தான் குறையா ஒழிய மக்களை நம்ம குறை சொல்ல முடியாது.
ஓகே.
ஆமாங்க, அது சில தவறுகள் எங்கே நடந்துச்சுன்னு தெரியல. மக்கள்கிட்ட கரெக்டாக அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பணியை நம்ம சரியாக செய்யலையோ அப்படிங்கிற ஒரு விஷயந்தான்.
ஓகே.
மக்களை குறை சொல்ல முடியாது சார். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன படங்கள்லாம் ரொம்ப போகுது. பெரிய பெரிய படங்கள் சரியாக போகாமையே இருந்திருக்குது. சின்ன சின்ன படங்கள் சிறப்பாக போயிருக்குது. வசூல் ரீதியாக மிகப்பெரிய சக்ஸஸ் கொடுத்துருக்குது.
ஓகே.
அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்களே.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சில சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா சீரியலை விட வெப் சீரிஸ் வந்து நல்லா போகும்.
இப்போ ரொம்ப பிரமாதமாக போகுதுங்க சார்.
பிரம்மா போகும். அதுக்கு என்ன காரணம் சார்?
நீங்கள்
அதான்.
பிளாட்ஃபார்ம் தான், ஓப்பன் பிளாட்ஃபார்ம். அது ஓடிடி பிளாட்ஃபார்முங்கும் போது நீங்கள் பேன் இண்டியா மூவியாக ஆல் ஓவர் எல்லா லாங்குவேஜ்லேயும் போகுது.
ஓகே.
அது ஒரு பிளாட்ஃபார்ம் சார்.
சீரியலை காட்டும் வெப் சீரிஸ் வந்து போகிறது.
ஆமாம், சீரியல் இல்லைங்க, நீங்கள் திரைப்படங்களை விட அதிகமாகவே நீங்கள் இப்போ வெப்சீரிஸ் பண்ணுறாங்க. இப்போ நான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட வதந்தி 2ன்ட்டு ஒரு வெப்சீரிஸ் பண்ணிட்டு வந்தேன். சுழல் பண்ணாத கம்பெனி தான் வதந்தின்னு எடுத்தாங்க. இப்போ வதந்தி 2 ஷூட் போச்சு. இந்த மாதிரி நிறைய பண்ணியிருக்கிறோம். நிறைய பெரிய பெரிய இப்போ அதிகமாக வெப்சீரிஸ் போயிட்டு இருக்குது. அதனால் நிறைய பேர்த்துக்கு வேலை வாய்ப்புகளும் அமையுது.
எத்தனை வெப் சீரிஸ் பண்ணியிருப்பீங்க சார் நீங்கள்?
நான் இதில் ஒரு 4 வெப்சீரிஸ் பண்ணியிருக்கேன் சார்.
வெப் சீரிஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், இப்போ ஒரு குற்றம் புரிந்தவன் அப்படின்ட்டு ஒரு வெப்சீரிஸ். அது நான் சொல்லக்கூடாது, நான் அனௌன்ஸே பண்ணல.
ஓகே.
பட்டு டைட்டில் நான் முறையாக பண்ணலை.
ஓகே.
ஆனால் அது முடிஞ்சது. இப்போ நெக்ஸ்ட் மந்தில் ரிலீஸ் ஆக போகுது.
ஓகே.
ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. அது எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக எடுத்திருக்கேன். அதெல்லாம் நான் அதிகப்படியாக நடிச்சிருக்கிறேன்.
ஓகே.
அதிகப்படியான நாட்கள் அதில் நடிச்சிருக்கேன்.
இப்போ வெப் சீரிஸ்க்கும் சீரியலுக்கும் என்ன சார் டிஃப்ரென்ஸ்? அதாவது நான் ரெண்டுமே ஒன்று போல தான் இருப்பாங்களா, இல்லை வேறு மாதிரி டிஃப்ரென்ஷியேட் பண்ணியிருப்பாங்க?
இல்லை இல்லைங்க சார், நீங்கள் சீரியலுங்கிறது அது வேறு பேட்டர்ன், அது வீட்டில் இருக்கிற மாதிரி.
ஓகே.
நீங்கள் இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி. சினிமாவாகட்டும் வெப்சீரிஸ் ஆகட்டும், வெப்சீரிஸ் வந்து சினிமாவை விட அதிகமாகவே இப்போ எடுக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு ஓப்பன் பிளாட்ஃபார்ம், எல்லா லாங்குவேஜ்லேயும் நீங்கள் அதை பார்க்குறாங்க. அதனால் நீங்கள் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வெப்சீரிஸ் தான் நல்லா போயிட்டுருக்கு. நிறைய வெப்சீரிஸ் எடுக்கிறாங்க, நிறைய பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு அமையுது. இப்போ எங்கள் மாதிரி நடிகர்கள்லாம் நிறைய பேர் வெப்சீரிஸ் நடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆமாங்க.
உங்களுக்கு பிடிச்ச ஒரு சீரியல் இயக்குனர்னா யாரை சொல்லுங்கள் சார்? நான் இவரோட இயக்கம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி நடிப்பேன்.
நான் முதல் முதலாக நடித்த காற்றுக்கு என்ன வேலி சீரியலில் டைரக்டர் எனக்கு பிடிக்கும்.
காட்சி
ஏன்னா அவர், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கேமரா பார்க்குறேன். அப்போது அவர் ஒரு வார்த்தை சொன்னார். நான் கோயம்புத்தூர்காரன், மரியாதைக்கு உரிய ஊர் கோயம்புத்தூர். அங்கே இப்போ வாழ்ந்து வளர்ந்து சென்னை வரும்போது நான் முதல் முறையாக அவர் ஒரு ரிவார்டு மாதிரி கொடுத்தாரு சென்னை பாஷையில். அதனால் அவரை மறக்கவே முடியாது என்னால்.
என்ன சொன்னார் சார்?
அது சொல்ல வேண்டாம். ஆனால் எனக்கு அந்த நேரம் எதாக இருந்தாலும் அடுத்து அதுதான் எனக்கு அந்த உற்சாகத்தை கொடுத்தது. அடுத்த ஷாட்லாம் டக்கு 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 டக்குன்னு அடிச்சு தூக்கணும். அந்த ஒரு வார்த்தை என்னை அவ்வளோ தூரம் பாதிச்சதுன்னு சொல்ல முடியாது, செதுக்குனதுன்னு சொல்லலாம். ஆமாங்க.
திட்டினாரா பாராட்டினாரா?
திட்டினார் ஃபஸ்ட்டு, அப்புறம் பாராட்டினார். பாராட்டுற அளவுக்கு ஷார்ட்ஸ் எல்லாமே போச்சு சீனெல்லாம். ஸோ அது எனக்கு நிறைய பேரும் கொடுத்தது, சில அனுபவம், நிறைய பெரிய அனுபவத்தை கொடுத்தது. முதல் சீரியலே எனக்கு ஒரு சென்னைக்கு நான் உள்ளே வந்து ஒரு சீரியல் பண்ணி அதில் சென்னை ஒரு வார்த்தையை நான் அந்த இயக்குனர் பயன்படுத்தினார்.
அது ஒன்றும் தவறு கிடையாது, அது இயல்பான ஒரு வார்த்தை தான் சென்னைக்கு. ஆனால் கோயம்புத்தூருக்கு அது பெரிய வார்த்தை. அது நம்மளை ரொம்ப இதுவாச்சு, ஹர்ட் பண்ணுச்சு. பட் இருந்தாலும் அடுத்த ஷாட்டெல்லாம் நல்லபடியாக பண்ணுறதுக்கு உண்டான காரணமாகவும் அதுதான் அமைஞ்சது. ஸோ எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
ஆமாங்க, நல்லா பண்ணுறீங்க, அப்புறம் ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு ஃபஸ்ட் ஷாட்டில் எனக்கு கொஞ்சம் அந்த ஒரு வார்த்தையை விட்டார்.
ம்.
அடுத்து வந்து நல்லா பண்ணீங்களே, ஏன் அதை ஃபஸ்ட்டு பண்ணியிருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டார். தப்பு இல்லை, ஒரு தகப்பனாக இருந்தாக்க பிள்ளையை தட்டியும் கொடுக்கணும் கட்டியும் பிடிக்கணுங்கிற கணக்கில் அரவணைக்கவும் செஞ்சார், அதட்டவும் செஞ்சார். அதனால் எனக்கு அவரை மறக்க முடியாது, முதல் இயக்குனருங்கிறதுனால. சீரியல்
உங்களுக்கு வில்லன் நடிப்பில் யாரோட நடிப்பு ரொம்ப பிடிக்கும் சார்? அதாவது நான் ரொம்ப மிரட்டலான நடிப்பு, இவரோட நடிப்பு என்னால் மறக்க முடியாது அப்படின்னு யாரை சொல்லுவீங்க நீங்கள்?
நான் வில்லனாக நடிக்கணும்னு தான் ரொம்ப விரும்புகிறேங்கிறதுனால எல்லாருமே எல்லாம் ஒவ்வொரு விதத்தில் என்னை மிரட்டியிருக்காங்க. இப்போ அதான் சொன்னேன் பாருங்கள், இப்போ புதுசாக வர படங்கள்லேருந்து ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே எல்லாமே இருக்காங்க. ஆனாலும் ரகுவரன் சார் நடிப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லைன்னா அந்த சட்டிலாக அவர் பண்ணுவார், அது அல்டிமேட்டு தான். அது போக இப்போ நிறைய எல்லாருமே அதான் ஒவ்வொரு விதத்துலையும் ஒவ்வொரு விதத்துலையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே. அஜித் சார் நீங்கள் நேரில் பார்த்து பேசுனீங்க, வாய்ப்புகள் இருக்கு?
இன்னும் அந்த வாய்ப்பு இறைவன் கொடுக்கலை.
வாய்ப்பு இல்லை.
2-3 டைம் படத்தில் கமிட் ஆகி கடைசி நேரத்தில் மாறிடுச்சு.
ஓகே.
ஆமாங்க, இல்லைன்னா துணிவு படத்துலேயே பேசினாங்க, மிஸ் ஆகிடுச்சு. பார்ப்போங்க, இறைவன் இதெல்லாமே நம்ம கையில் இல்லைங்க, மேலே இருக்கிறவன் நினைக்கணும்.
அடுத்தடுத்து வேறு என்ன என்னென்ன படம்லாம் பண்ணுறீங்க சார்?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இப்போ அடுத்த மாதம் 2-3 படங்கள் ரிலீஸ் ஆகுது.
ஓகே.
இப்போது இவர் அருள்நிதி சார் கூட ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
Arulnithi sir நடிப்பு.
Arulnithi sir ஹீரோவாக பண்ணியிருக்காரு. அது அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆகுற மாதிரி இருக்குது. அப்புறம் இப்போ கராத்தே பாபுன்னு ஜெயம் ரவி சார் கூட ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அதுவும் இப்போ அதில் அரசியல்வாதியை பண்ணியிருக்கிறேன்.
ஓகே.
ஆமாங்க. இப்போ அது போக ஜெய் சார் கூட ஒரு படம்,
ம்.
அது இப்போ விரைவில் ரிலீஸ் ஆகுது, போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு போயிட்டுருக்குது. அதில் ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல் பண்ணியிருக்கேன். அப்புறம் அந்த மாதிரி விக்ரம் பிரபு சாரோட இப்போ வெற்றிமாறன் சாரோட அசோசியேட் சுரேஷ் சார் ஒரு இயக்கியிருக்கார், அந்த படத்தில் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
இந்த மாதிரி நிறைய படங்கள் இப்போ பண்ணிகிட்ருக்குறாங்க. இப்போது நந்தன் படம் எடுத்தார் இல்லையா, இரா சரவணன் சொல்லிட்டு அவரோட இயக்கத்தில் அடுத்த படத்தில் நடிச்சிருக்கேன். நிறைய படங்கள் நடிச்சிட்ருக்கேங்க சார். வெப் சீரிஸும் போயிட்டுருக்குது.
நல்ல விஷயம். நல்ல விஷயம்
எல்லாம் இறைவன் அருளால் எல்லாம் நல்லபடியாக போகுது. நல்ல நட்புலையும் அன்புலையும் நல்லபடியாக போயிட்டுருக்குதுங்க.
சார். இப்போ நீங்கள் நடிக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு கேரக்டர் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அரசியல்வாதி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
சொல்லுங்கள். சரிங்க.
அது வந்து உங்களுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு டைம் கொடுப்பாங்களா, இல்லை வந்து மற்ற எக்ஸ்பீரியன்ஸ்டு ஆர்டிஸ்ட் மாதிரி உடனே கூப்பிட்டு ஷார்ட்டுக்கு வந்து நில்லு அப்படின்னு சொல்லுவாங்களா? எப்படி சொல்லுவாங்க? இல்லை அது நிறைய நிறைய பேர்கிட்ட கேட்கணும்னு ரொம்ப ஆசை.
அப்படிங்களா?
ஆமாம்.
இதுக்கும்
முதல்ல சொல்லிடுவாங்களா, டக்குன்னு சொல்லுவாங்களா, அங்கே போனதுக்கு அப்புறமா சொல்லுவாங்களா?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அதை முதல்ல சொன்னாங்கன்னா தான் அந்த கதாபாத்திரம் என்னன்னு உள்வாங்கி நம்ம அதை ரியாக்ட் பண்ண முடியும்.
ஓகே.
பட் பெரிய ஆர்டிஸ்ட்டுகள் அதை முன்கூட்டியே கொடுத்துட்றாங்க.
ஓகே.
சின்ன ஆர்டிஸ்ட்டுங்கிறதுனால நிறைய இடங்கள்ல அது கரெக்டாக நடக்கிறது இல்லை.
ஓகே.
அது அந்த வருத்தம் இருக்கும் எங்களுக்கு.
அதை கேள்விப்பட்டிருக்கேன்.
நிறைய படங்களில் வந்து அந்த கதையே சொல்ல மாட்டாங்க. முன்னாடி என்ன சீனு, பின்னாடி என்ன சீனு எதுவுமே தெரியாது.
திடீர் திடீர் ஆ திடீர் திடீர்னு நடிக்க சொல்லுவாங்க.
திடீர்னு சொல்லும்போது அங்கே ஏதாவது ஒன்று பதட்டத்தை உருவாக்குவாங்க. இந்த பதட்டத்தில் ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு நம்ம பின்னாடி வந்துச்சா நல்லா பண்ணியிருக்கலாமே, அது தெரியாமல் போயிடுச்சுன்னா இருக்குது. ஒரு சில இயக்குனர்கள் அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அசிஸ்டண்ட்டு இருப்பாங்க, உதவி இயக்குனர்கள், இணை துணை இயக்குனர்கள் வந்து இந்த மாதிரி தான் சீன். ஒரு சிலர்லாம் ரொம்ப விளக்கமாக சொல்லுவாங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். பரவாயில்ல இவ்வளோ அழகாக சொல்லி கொடுப்பாங்க. சொல்லி கொடுத்து நம்ம பண்ணுறது நல்லாயிருக்கும். நிறைய இடங்கள்ல அது நடக்கிறது இல்லைன்னு தான் சொல்லணும். அதுதான் உண்மையும் கூட.
ஓகே.
வளரணும் சார். இங்கே ஜெயிக்கிறவனுக்கு பின்னாடி தான் எல்லாமே இருக்குது. அந்த ஜெயிப்பை தேடி தான் ஓடிட்டுருக்குறோம். கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் சொன்னதெல்லாம் நடக்குங்கிற நம்பிக்கையோடு பயணிச்சுட்டு இருக்கேன் சார்.
இவ்வளோ நேரம் வந்து எங்களுடைய எல்லா கொஸ்டின்ஸுக்கும் ரொம்ப தெளிவாக அழகாக விளக்கம் சொன்னீங்க. அதாவது ஒரு துணை நடிகராக மட்டும் கிடையாது, ஒரு சாமானிய நடிகை என்னென்ன மாதிரியான கஷ்டத்தெல்லாம் அனுபவிப்போம் அப்படின்றத உங்களோட இந்த உங்கள் பேச்சிலே நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். நீங்கள் இன்னும் மேன்மேலும் வளர இன்னும் ஒரு பெரிய ஒரு உயரத்தோட எங்களோட ராணி குழுமத்தின் சார்பாகவும் எங்களோட குழுமத்தின் சார்பாகவும் உங்கள் வாழ்த்துக்களையும் வணக்கங்களும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் சார்.
ரொம்ப நன்றிங்க சார். உங்களுக்கும் நன்றி, கேமராமேன் சாருக்கும் நன்றி, ராணி குழுமத்துக்கு நன்றி. என்னை மட்டும் இல்லை, என்னை போல் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 30 வருஷம் 20 வருஷமாக சினிமாவில் இந்த மீடியா போகிற மாதிரிலாம் படாதா, நம்மளை இப்படி ஒரு பேட்டி எடுக்க மாட்டாங்களான்னு ஏங்குற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் ராணி குழுமம் வாய்ப்பு கொடுக்கணும். எல்லாருக்கும் நல்ல வாய்ப்பு அமைஞ்சு அவங்கவுங்க எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும். கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்போங்கிற நம்பிக்கையோட எல்லாருக்கும் நன்றி.